கிரிக்கெட் வீராங்கனை ஸ்மிருதி மந்தனாவின் திருமணம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்போம். மணிகண்டன் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம். மணிகண்டன்,
இந்திய கிரிக்கெட் ரசிகர்களிடையே மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்பட்டிருந்த இந்திய மகளிர் கிரிக்கெட் வீராங்கனை ஸ்மிருதி மந்தானா மற்றும் இசையமைப்பாளர் பிலிம் மேக்கர் பலாஷ் முச்சல் ஆகியோருடைய திருமணம் இன்று மாலை நடைபெற இருந்த நிலையில ஸ்மிருதி மந்தானாவுடைய தந்தைக்கு ஏற்பட்ட மாரடைப்பின் காரணமாக தேதி குறிப்பிடாமல் அந்த கல்யாணம் என்பது திருமணம் நிகழ்வு என்பது ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. ஸ்மிருதி மந்தனாவுடைய மேலாளர் துஹின் மிஸ்ரா இந்த தகவலை உறுதி செய்திருக்கிறார். அவருடைய தகப்பனாருக்கு இன்று காலை உணவருந்தும் போது ஏற்பட்ட அந்த மாரடைப்பின் காரணமாக அனைத்து நிகழ்வுகளும் தற்போது ஹோல்ட் செய்யப்பட்டிருப்பதாகவும் அடுத்த கட்டமாக தேதி குறிப்பிடாமல் அந்த நிகழ்வுகள் தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.